பக்கத்து நாடு சிற்றரசர்களோடு பகை பாராட்டி கொள்ளாமல் எல்லோரோடும் நட்போடு இருக்கக்கூடிய நாடாக இருக்கணுமா. இப்படி இருக்கக்கூடிய நாடு சிறந்த நாடு அப்படின்னு நான் சொல்லல, வள்ளுவர் பெருந்தகை சொல்றாங்க.
ஊர் ஊர் தந்தை பெயர்?
என்னுடைய ஊர் சிற்றூர். நம்பி.
தாயார் பெயர்?
நங்கை மோகினி.
உங்கள் பெயர்?
வள்ளி.
வள்ளி இங்க வர காரணம் என்ன காவலுமா?
காவலுக்கு வந்தேன். திணைக்காவல்.
என்னென்ன திணை இருக்கு?
செந்தனையும் கருந்தனையும் விதைக்கப்பட்டிருக்கிறது.
கருந்திணை யாருக்கு, செந்திணை யாருக்கு?
ரெண்டு திணையுமே முருகனுக்கு படையல் பண்ணி நாங்க சாப்பிட்றதுக்கு தான்.
முருகனுக்கு படையல் பண்ணிட்டு மனிதர்களான நீங்க சாப்பிடுறீங்க,
நாங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா ஆமா உண்மை அதுதானே. இறைவனுக்கு பொங்க வைக்கிறோம், இறைவனுக்கு கெடா வெட்டுறோம்னு இந்த காவல் தெய்வங்களுக்கெல்லாம் வெட்டுறாங்க.
உண்மை.
இறைவனுக்கு என்ன பண்ணாலும் இறைவனுக்கு படைத்து விட்டு நாம உண்பதற்கு தானே.
ஆக தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கு, சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள், பசி வந்தால் ஆபத்து அரும்பசிக்கு தாகத்தை தீர்க்கா, தரித்திரமடியா, குவத்தை அடக்கா, குறுமொழி கேட்கா, பாவத்தை தீரா, ஓரட்டில்,
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தும் பறந்து விடுமா. பிள்ளை உதவாத அன்னம், தண்ணீர், பெண்டீர், கோபத்தை அடக்காத வேந்தன், சீடன், தீர்த்தம், ஏனும் பயனே கிடையாது. ஓரட்டில் ஆடாத ஆட்டம், பயிலாத கல்வி, நடவாத திருமணம், பெறாத பிள்ளை, தேடாத செல்வம், சுற்றாத செலம், பண்ணாத தியானம், அடையாத ஓய்வுன்னாங்க.
ஈரட்டில், முவ்வட்டில், நாலட்டில், ஐயட்டில், ஆறட்டில், ஏழட்டில், எட்டட்டில், எட்டட்டுக்குள்ளேயும் வாழ்க்கை இருக்கு. ஆக
எட்டு எட்டுக்கு மேலையும் கூட வாழ்க்கை இருக்காது, அவரவருடைய வாழ்க்கையை பொறுத்து இருக்கு.
உண்மைமா பேசலாம், நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம்,
இல்ல பேசணும் தான். பேச்சுங்கிறது மிகச்சிறந்த ஒரு ஆளுமை, சும்மா கிடையாது. பேசியே நாட்டை பிடிச்சவங்களாம் இருக்கு, கோட்டை விட்டவங்களும் உண்டு. பேசியே ஒரு சின்ன பிரச்சனையை பெருசாக்கலாம், பேசியே பெரிய பெரிய பிரச்சனைகளை சுமூகமா முடிக்கலாம். அது அவரவருடைய பேச்சு திறமையை பொறுத்து இருக்கு. நியாயம்பட உரை அப்படின்னாங்க அவ்வை. நியாயம்னா என்ன? இனிமை இருக்கணுமா பேச்சுல. பேச்சை கேட்டு நான்கு பேரு ரசிக்கும் வண்ணமாக ஒருவருடைய பேச்சு இருக்கணும்.
இருக்கணும்.
அதனாலதான் இனிய உளவாக இன்னாத கூறு கனியிருப்ப காய் கவர்ந்துட்டுனாங்க.
காய்க்கவர்
இனிய சொற்களை பயன்படுத்தணும். பயன்படுத்தாதது எதற்கு சமமா? கனிகள் எல்லாம் இருக்க கனிகளை விட்டு விட்டு காய்களை உண்பதற்கு சமமா இல்லையா?
கனிகள் இருக்கு, காய்களை உண்பதற்கு சமம்.
அதான் சமம். அப்ப அந்த பேச்சுங்கிறது எப்படி இருக்கணும் இருக்கு. 64 கலைகள்ல ஒன்று பேச்சு. யாருக்கிட்ட எப்படி பேசணும் இருக்கு. அம்மாட்ட பேசும்பொழுது பாசத்தோடு பேசணும், அப்பா கிட்ட பேசும்பொழுது பண்போடு பேசணும், சகோதரன்ட்ட பேசும்போது அளவோடு பேசணும், சகோதரிகிட்ட பேசும்பொழுது அன்போடு பேசணும், குழந்தைகள்கிட்ட பேசும்போது செல்லமா பேசணும், இறைவன் கிட்ட பேசும்பொழுது மௌனமாக பேசணும், நண்பன் கிட்ட பேசும்பொழுது மனம் விட்டு பேசணும், மனைவி கிட்ட பேசும்போது கொஞ்சம் யோசிச்சு பேசணும்.
அம்மா மனைவி கிட்ட மட்டும்
ஆமா, அந்த அம்மாட்ட மட்டும் கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பேசுவோமா இல்ல பேசக்கூடாதா?
ஏன் மனைவி கிட்ட மட்டும் யோசிச்சு பேசணும்?
ஏன் தெரியுமா?
ஏன்?
வாழ்க்கை முழுமையும் தாங்கக்கூடியவள் மனைவி. ஒரு ஆணுக்கு மனைவி துணை இல்லைன்னு வைங்களேன், காலம் முழுதும் வாழ்நாள் முழுதும் நரகமாயிரும். உண்மை அதுதான்.
கணவனுக்கு
ஆமா, கணவனுக்கு. ஒரு பெண்ணுக்கு கூட கணவன் இல்லாமல் வாழ்நாளை கடத்தி கொண்டு போயிடலாம். ஆனா ஒரு ஆண் மகனுக்கு அப்படி கிடையாது. மனைவியினுடைய துணை இல்லைன்னா அவனுடைய முதுமை காலம் நரகமாக அமைந்து விடும்.
நாகரமா உண்மைமா அம்மா?
சரி இருக்கட்டும், வேற என்ன பேசுறீங்க சொல்லுங்க.
அதான் சொல்றேன், கற்றறிந்த அறிஞர்கள் கூடியிருக்கும் உயர்ந்த சபையில் பேசக்கூடிய தகுதியோ அமரக்கூடிய தகுதியோ 100ல ஒரு ஆளுக்கு கிடைக்கும். 1000த்துல ஒரு ஆளு தான் கவிஞராக திகழ முடியும். 10,000 பேர்ல ஒரு ஆளு தான் சிறந்த பேச்சாளராக திகழ முடியும். அப்பேற்பட்ட பேச்சுல எத்தனையோ வகை இருக்கு.
அதனாலதான் ஆர்த்த சபை ஆர்த்த சபை 101 1001ஆம் புலவர் வார்த்தை 16,001 பூத்தமலர் தண்டாமரை திருவை தாதா கோடிக்குருவர்.
பேச்சு,
நீங்க சொன்னீங்களே அதோட கவிதான் அது.
கவி. அதாவது பட்டிமன்ற பேச்சு, வழக்காடு மன்ற பேச்சு, வழக்கு பேச்சு, வம்பு பேச்சு, வரட்டு பேச்சு, முரட்டு பேச்சு, காரிய பேச்சு, வீரிய பேச்சு, கருத்தான பேச்சு, அறிவான பேச்சு, ஆற்றலான பேச்சு, ஆன்மீக பேச்சு, வெறும் பேச்சு, வெட்டி பேச்சு, செத்த பேச்சு, இத்தனை வகை இருந்து விட்டாலும் பேச்சுக்கு உரை என்ற இன்னொரு பெயர் உண்டு. அந்த உரை சிறப்புரை, வரவேற்புரை, தொகுப்புரை, தலைமையுரை, ஏற்புரை, கட்டுரை, வானொலி உரை, தொலைபேசி உரை, தொலைக்காட்சி உரை. இதுல உங்க பேச்சு அறிவான பேச்சு.
இல்லைங்க, எல்லா பேச்சும் சரி, ஆன்மீக பேச்சு, அறிவி எல்லாம் அது என்ன செத்த பேச்சுன்னு ஒரு பேச்சு இருக்கா என்ன?
அம்மா, செத்த பேச்சுன்னு ஏன் இருக்கு?
ஏன்
ஏன்னா இப்ப ஒருத்தவங்க மற்றவருக்கு புரியாம தெரியாம பேசுறது என்ன பேச்சு?
அது தெளிவில்லாத பேச்சுல.
தெளிவில்லாத பேச்சு, மற்றவருக்கு தெரியாம பேசுறது.
ஆமா. ம்
அதாவது அந்த காரியம் உபயமாவே இல்லாத பேச்சு தான் செத்த பேச்சு. ஒரு ஆளுக்கு நம்ம ஒரு பேச்சு பேசணும்னா மனதுக்கு பிடிக்கணும்.
ம் சரி. இல்ல அப்படியெல்லாம் இல்ல, பேசும் பொழுது எல்லாருக்கும் எல்லா பேச்சும் பிடிச்சிருமா?
பிடிக்காத பேச்சு
சிலருக்கு வந்து ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா ஆன்மீகமா பேசுனா ரசிப்பாங்க, ஒரு சில பேர் வந்து பொது அறிவுறுத்துகளை ரசிப்பாங்க.
ஆன்மீகமா
ஒவ்வொருத்தருடைய ரசிப்பு தன்மை என்பது வேறு. ஆனா பேச்சுங்கிறது எந்த வகையிலையும் அறிவு சார்ந்து இருக்கணும். எந்த ஆன்மீகம் பேசினாலும் சரி, எதுலையுமே அறிவு சார்ந்து இருக்கணும்ல.
அறிவு சார்ந்துதாம்மா நான் பேசணும்னு வந்திருக்கேன்.
சரி வாங்க, வேற
உங்ககிட்ட கேள்வி எதுவும் கேட்டா பதில் வருமா?
கேள்வி என்ன கேட்டீங்கன்னாலும் சொல்லுவேன், எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது. கேள்விகள் கேட்பதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டேன். அதனாலதான் இலக்கணத்துல பாருங்க, கேள்வி எத்தனை வச்சாங்க, பதில் எத்தனை வச்சாங்க. கேள்வி 6 தான், பதில் எத்தனை?
6 8.
8. யாருக்கு 8 வச்சாங்கன்னா காரணம் இல்லாம வச்சிருக்க மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி எல்லாம் காரணங்கள் இந்த உலகத்துல உண்டு. ஆமா, நாடு ஊரு பேரெல்லாம் சொல்லிட்டேன். வேற எதுவும் என்கிட்ட கேட்கணுமா?
அம்மா உங்ககிட்ட கேட்கணும்.
கேளுங்க. எப்படினாலும் வாங்க. இப்ப நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கவா? நீங்க இப்பதான் நாடக உலகத்துக்கு வந்து வருகை தந்துட்டு இருக்கீங்க.
கேளுங்கம்மா. உண்மை
ஆமா, வளர்ந்து வரும் இளம் கலைஞர் நீங்க.
உண்மை.
நாடக கலையை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து கலைஞர்கள்லாம் வரணும் வளரணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப விருப்பப்படுவேன். அப்படி வந்தாங்கன்னா நாடக கலை இன்னும் மென்மேலும் வளரும். ஆமா, அதுல என்ன அப்படின்னா, வரும் பொழுதும் வளரும் பொழுதும் ஒருத்தருக்கு ஒன்றை பற்றி தெளிந்த ஒரு பெட்டி வாசிச்சாலும் சரி, ஒரு பேச்சாளராக இருந்தாலும் நாரதர் வேடம் போட்டாலும் அது முதன்முறையா வரும் பொழுது அதை பற்றி தெளிவா தெரிந்திருக்காம இப்பதானே வரோம் அப்படின்ற எண்ணம் இருந்தா அது அதை பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாது. ஆனா வந்த பிறகு சில ஆண்டுகள் ஆன பிறகு நான் அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ற ஆளதான் நமக்கு சுத்தமா பிடிக்காது. ஏதாவது ஒரு வகையில வளர்ச்சி வேணும்ல. பிறக்கும் பொழுது ஏழையாக பிறப்பது உன்னுடைய தவறல்ல. இது ஐயா அப்துல் கலாம் சொன்னது.
தவறு.
நீ பிறந்து வளர்ந்து வயசாகி சாகும் போது நான் ஏழையாத்தான் சாவேன்னு செத்தா அது உன் தவறு தான் இல்லையா?
ஏழையா சார் தவறு. ஆமாம்மா,
அதுபோல் வரும் பொழுது அறியாமையாக இருப்பது தவறல்ல. வந்து சில ஆண்டுகள் ஆன பிறகும் வெற்றி கிடைக்கும் வரை குதிரை போல் வேகமாக ஓடணும். வெற்றி கிடைத்த பிறகு குதிரையை விட வேகமாக ஓடணும். அப்பதான் வெற்றியை தக்க வைக்க முடியும்.
கண்டிப்பா
அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கவா?
சொல்லுங்க.
சீரு கொடுத்து பாலா போன பெண் யாருன்னு தெரியுமா?
சீரு கொடுத்து அம்மா சீரு
சீரு கொடுத்து ஒரே ஒரு விஷயம் தான், இதுக்கு மட்டும் பதில சொல்லிட்டு இங்க வந்த காரணத்தை சொல்லுங்க.
சீரு கொடுத்து பாலா போன பெண்ணு பாருங்க.
சொல்லுங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
பண
ரொம்ப எளிமையான கேள்விதான். இதுல கொஞ்சம் நீங்க தெளிவா கொஞ்சம் அந்த கேள்வியை யோசனை பண்ணிட்டீங்கன்னா பதில் சொல்லிடுவீங்க.
அம்மா, சீரு கொடுத்து வாழ்ந்த பெண்கள் தான் இருக்காங்க.
ஆமா.
பாலா போன பெண்ணு
அப்ப யாரு?
பணக்கார கடவுள் திருப்பதி ஏழுமலையான், அவருடைய மனைவி அலமேலு மங்கை.
ஏழுமலையான். ஆமா. ம். சரி
அலமேலு மங்கை தாய் தகப்பன் சீர் கொடுக்குறாங்க. தாய் தகப்பன் கொடுத்த சீரை பெருமையா வந்து இந்த வெங்கடாச்சலபதிட்ட சொல்லப்பட்டியும் பார்த்தீங்களா, என் தாய் தகப்பன் எல்லா சீரும் கொடுத்துருக்காங்க, தங்கம் வெள்ளி அனைத்து சீர்களும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு இந்த திருப்பதி ஏழுமலையான்ட்ட சொல்ல யாரு இந்த அலமேலு மங்கை. அப்பதான் ஏழுமலையான் வெங்கடாச்சலபதி என்ன சொல்றாரு, இத்தனை சீர் இருக்கே, இதுல கருவேப்பிள்ளையும் கனகாமரையும் இருக்கான்னு சொல்ல.
சரி
விளாட்டா சொன்னத அந்த அலமேலு மங்கை எப்படி
சொல்லுங்க.
அதை ஒரு பெரிய ஒரு இதா எடுத்துக்கின்னு, ஆமா எடுத்துக்கின்னு, ஆக கருவேப்பிள்ளையும் கனகாமரையும் இல்லைன்னு சொன்னதுக்காக தன்னோட தாய் தகப்பன்ட்ட போறாங்க.
குறையா எடுத்துக்கிச்சு அந்த அம்மா.
போய் அம்மா, ஆனா போறதுக்கு முன்னாடி திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாச்சலபதி என்ன சொல்றாரு, நீ போறது சரி, ஆனா சூரியன் உதயர் மறையதற்குள் மறுபடியும் வந்துடணும், அப்பதான் நான் மேல திருமலைக்கு உங்களை அழைத்து கூட்டு போவேன் அப்படின்னு சொல்ல.
வந்துடணும் திரும்ப. அழைச்சிட்டு போக முடியும், இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவேன். சரி
ஆனா போனவங்க என்ன பண்றாங்க, சூரியன் மறைந்த பின்னாடி தான் வந்தாங்க. உண்மைதானே?
சரி.
அதனாலதான் இன்னுமே திருமலைக்கு கீழே தான் அலமேலு மங்கை இருக்காங்க.
ம்
அப்ப சீரு கொடுத்தும் பாலா போன பெண்ணு யாரு?
ம் அந்த அம்மா அலமேலு மங்கை அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது.
அலமேலு மங்கை. உண்மைதானே?
சரி, நல்ல காரணம். நீங்க வந்த காரணம் சொல்லவே இல்லையே.
அம்மா வந்த காரணம் நல்ல காரணம்.
என்ன நீங்க வந்தது நல்ல காரணம்னு சொல்லாதீங்க. நீங்க கால் எடுத்து வச்சு என்னெல்லாம் கலகம் நடந்திருக்குன்னு எங்களுக்குன்னா தெரியாதா?
அம்மா உங்களுக்கு இன்னும் சற்று நேரத்துல புரி.
நீங்களாம் வந்து எப்படி பாருங்களேன், அவரவருக்கு என்னெல்லாம் செய்யலைன்னா தூக்கம் வராது. ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கலைன்னா தூக்கம் வராது, சாப்பிடலைன்னா தூக்கம் வராது, சண்டை இழுத்து விடலைன்னா தூக்கம் வராத ஆளை பார்த்திருக்கீங்களா?
சரி,
அவர் தான் இவரு. ஒரு நாளைக்கு ஒரு கலகம் பண்ணாட்டி எங்க மண்டை சுக்கு சுக்கா வெடிச்சிரும். ஆமா, தலையை காப்பாத்தணுமேன்ற சிந்தனையிலேயே தெரிஞ்சா எப்படி? சரி இருக்கட்டும், உங்க தலையை தப்பிக்க இன்னைக்கு இன்று என்ன கலகம் செய்ய போகிறீர்களோ தெரியவில்லை. வந்த காரணம் சொல்லவே இல்லை. என்ன காரணம்?
வந்த காரணம் உங்களுக்கு புருஷன் பார்த்துட்டு வந்திருக்கேம்மா.
புருஷன் பாட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம்மா
மாப்பிள்ளை பாட்டு வந்திருக்கேன்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் உண்டு. புருஷன் பாட்டு வந்திருக்கேன்னா புரியலை. எங்க வாங்க.
அம்மா, புருஷன் தான் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
புருஷன்னா ஏற்கனவே நீ புருஷனா இல்ல எனக்கு கட்டிக்க போறதுனால புருஷனா?
ஆமாம்மா.
மாப்பிள்ளை சொல்லுங்க, மாப்பிள்ளை பாட்டு வந்திருக்கேன்னு சொல்லுங்க தானே சொல்லுவாங்க ஒரு பெண்ணை பார்க்க போறாங்கன்னா. இல்ல புருஷன் பாட்டு வந்திருக்கேன்னா புரியலையே, என்ன அர்த்தம்?
சரி அம்மா, புருஷன்னா என்ன அர்த்தம்? ஆம்பளைன்னு அர்த்தம்.
சரி, அப்புறம் பொம்பளைக்கு ஆம்பளை தானே புருஷனா பார்ப்பாங்க, என்ன வித்தியாசமா இருக்கே.
அம்மா மாப்பிள்ளைனா எனக்கு மாப்பிள்ளை, உங்களுக்கு புருஷன்.
சரி சரி இருக்கட்டும். நீங்க என்ன பண்ணிட்டீங்க? நான் முடிவு பார்த்துட்டு வந்த மாப்பிள்ளையே நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க எனக்கு புருஷன்னு. நான் முடிவு பண்ணணும் அவருக்கு எனக்கு புருஷன் ஆகணுமா வேணாமான்னு. முத மாப்பிள்ளை யாரு, பேரு, ஊரெல்லாம் சொல்லுங்க. நான் கட்டிக்கிறமா வேணாமான்ற அப்புறமா முடிவு பண்றேன்.
அம்மா வில்லுக்கு, சொல்லுக்கு, பாட்டுக்கு, அழகுக்கு அவர்தாம்மா உனக்கு புருஷன்.
விஜயன், அகத்தியர், நாரதர், முருகப்பெருமான். முருகப்பெருமானா?
ஆமாமா
நான் வணங்குற சாமியா?
ஆமாமா.
யாருங்க அவர் வந்துட்டார் நல்லா. இவ்வளவு நேரம் நிம்மதியா பேசிக்கிட்டு இருந்தேன். என் நிம்மதியை கெடுக்கிறதுக்குனே முருகனை புருஷங்கிறீங்க. நீங்க என்ன அர்த்தத்துல முருகனை எனக்கு மாப்பிள்ளையாக பாட்டு வந்தீங்க?
முருகனா?
ஏற்கனவே திருமணமான இன்னொரு பெண்ணினுடைய கணவர் அவரு.
அம்மா ஏற்கனவே திருமணமா இருக்கு. ஏன் இப்ப ஒரு ஒத்த மாட்டு வண்டி இருக்கு, அந்த ஒத்த மாட்டு வண்டி எம்பிட்டு பாரத்தை தாங்குதோ அது முடிஞ்ச அளவு தான் தாங்கும்.
சரி,
அந்த மாடு பாரத்தை தாங்க முடியாத அளவு இன்னொரு மாடை பூட்டி பாரத்தை ஏத்துவாங்க.
ஆமா, இன்னொரு மாட்டை போட்டு இழுத்துட்டு போக வேண்டியதுதான். ஏன் ஒரு மாட்டு வண்டியில மாட்டை பூட்டுறதும் என்னைய கொண்டு போய் முருகனுக்கு கட்டி வைக்கிறதும் ஒண்ணா?
காரணம் அம்மா, காரணம் வள்ளி தெய்வானை என்பது இரண்டு மாடுகள்.
உதாரணம் சொல்றாரு பாரு. என்ன காரணம்? சரி,
அதுக்கு விழுகக்கூடிய மூக்குநாங்கோரு, உங்களுக்கு விழுகக்கூடிய தாலி கவுரு.
அடடா, ஆஹா,
வண்டி என்பது வாழ்க்கை. அந்த வண்டி என்னும் வாழ்க்கையை ஓட்டி செல்வது என் மாப்பிள்ளை முருகப்பெருமான்.
முருகனா?
அந்த வண்டிக்கு சக்கரமாக இருப்பது என்னை போன்ற முனிவர்கள்.
நான் உங்க அந்த வண்டிக்கெல்லாம் நான் மாடாவும் வர விரும்பல, எதுவும் வர விரும்பல. நீங்க கிளம்புங்க முதல்ல இங்க இருந்து.
என்னை போன்ற முனி
உதாரணம் சொல்றாரு வேற. சுவாமி இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஒரு பெண்ணு கணவன் அப்படிங்கிறவன் கண்ணவன் அப்படின்னாங்க. கணவன் வந்து ஏன் கண்ணவன்றாங்க? உறுப்புகள்லயே சிறந்தது கண்ணா. அந்த கண் போல் இருந்து தன்னை பாதுகாப்பவன் என்பதால் தான் கணவன்.
கண்ணு.
அப்படிப்பட்ட உறவு என்பது மனதிற்கு பிடித்தமான உறவாக இருக்கணும். வேணாங்க, எனக்கு பிடிக்கல, அவர் குடும்பமாயாது வேணாம். ஐயோ அப்பா, நினைச்சாலே எனக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்றது, பதட்டமா இருக்கு. எனக்கு வேணாம்.
அம்மா முருகனுக்கு என்ன
உங்க பூசாரி வேலையை வேணா, உங்க பொங்க சோறு வேணாம். கிளம்புங்க முதல்ல. சும்மா கோவம் வந்துடும் எனக்கு. பொங்க
கோடி அழகு கொட்டுதே வடிவேல் மேல, அது ஜோதி அருள வேணுமே வள்ளியம்மால. கோடி அழகு கொட்டுதே வடிவேல் மேல, அது ஜோதி அருள வேணுமே வள்ளியம்மால. மலைநாட்டில் விளக்காக ஒளியாய் வந்தவரு, மனசோட துணை சேர உன்னையே கண்டவரு. கந்த சாமி உந்தன் உறவு, திருச்செந்தூரனே ஜென்ம வரவு. நல்ல வரம் தானே நம்ம முதலாளி, மங்கையொரு பாகன் கங்கை மகனே.
அரோகரா முருகா.
கன்னி தமிழ் பேசும் உச்சி மக காளி, வண்ணமயில் ஏறும் கன்னிக்குமரே. வேண்டான்னு சொல்லாதே, பாசாங்கு பண்ணாதே, தைப்பொங்கல் கூடாதோ தங்கம்மா. அரங்காத்து சேர்த்து சுகமா வச்சிருப்பார், உன்ன சேர பிறந்தானே உண்மையில் சத்தியமா. கந்த சாமி உந்தன் உறவு திருச்செந்தூரனே ஜென்ம வரவு. வள்ளி மலவாளன் செந்தமிழின் வேலன் ஞான பல வேண்டி ஞானம் தொலவே
ஆமா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அம்பலத்தான் கூத்து கண்டு கரம் நீட்டு பொன்னம்பலமால கொடை தரவே. ராசாத்தி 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 என்னாலும் ஆவேசம் வேண்டாமே, என் பேச்ச நீ நம்பு பொய்யில்ல. கோடி அழகு கொட்டுதே வடிவேல் மேல, அது ஜோதி அருள வேணுமே வள்ளி அம்மால வள்ளி அம்மால வள்ளி அம்மால. கந்தன் கடம்பன் கதிரேசன் கார்த்திகேயன் உமா மகேஸ்வரன் பாலன் தாமா பார்த்துட்டு வந்த மாப்பிள்ள.
இருக்கட்டா, அதான் சொல்லிட்டீங்களே முதல்ல.
சத்தமே இல்ல, அது எப்பயும்
எப்ப முருகன் புருஷன் என் நிம்மதியே போச்சு. இங்க பாருங்க சுவாமி, முருகனை கட்டிக்கணும் அப்படின்னா நான் என்றுமே முருகப்பெருமானு நிந்திச்சு பேசுனது கிடையாது. அவன் அழகிலும் சரி ஞானத்திலும் சரி எல்லாத்திலையும் மிகச்சிறந்தவன், தமிழுக்கே உருத்தான தமிழ் தெய்வம். அவனை கட்டிக்கக்கூடிய அளவுக்கான அந்த தகுதி எனக்கு இருக்குமான்றது கேள்விக்குறியா இருக்கு. அவனை பக்தையாக இருந்து வணங்குவதை தான் நான் விரும்புறேன். அவரோடு மனைவியாக வாழ்றது எனக்கு பிரியம் கிடையாது. ஒழுங்கா அங்கிருந்து ஓடுறீங்களா எங்க அண்ணன் தம்பியை விட்டு உங்களை அடிச்சு வரட்டவா இல்லை எப்படிங்கிறேன்.
ஆமா ஒழுங்கா போயிரவா.
என்ன ஆமா பிடிக்கல வேணாங்கிறேன். தேவையில்லாம காவலுக்கு இருந்த பிள்ளைகிட்ட வந்து கலகம் பண்றீங்களே, நல்லா இருக்காதெல்லாம்.
ஏமா
பிடிச்சிருந்தாதான் வேம்பும் இனிக்கும், பிடிக்கலன்னா கரும்பும் கசகம். புரியுதா?
சொல்லும் முன் வார்த்தை கேளம்மா தள்ளாத சும்மா. சொல்லும் முன் வார்த்தை கேளம்மா தள்ளாத சும்மா.
தள்ளாதே சும்மா சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
சொல்லும் முன் வார்த்தை கேளம்மா. அல்லும் பகலும் இந்த அவத்தைய விடுத்து
அல்லும் பகலும் இந்த அவசையை நீ விடுத்து
அவனையோ தொலையிரு பச்சப்பு கொடுத்து சொல்லும் முன் வார்த்தை கேளம்மா.
நீங்க சொல்றத நான் கேட்கறது எனக்கு என்ன அவசியம் இருக்கு?
ஆமா,
நீங்களே உங்க அப்பையும் வச்சு கேட்காம தான் ஒரு நாளைக்கு ஒரு இடம் தங்க முடியாம கலகம் பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி,
நீங்க வந்து என்ன சொல்றத வச்சு கேட்க சொல்றது? பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பொய்யான தவ வேண்டும் புரிந்து வந்தவரே,
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பூமியில் கோர் சொற்கள் புகழும் நாரதரே, கைவரிசை செல்லாது போம்.
வேறொருவரும் இல்லை மேதினி மீதினிலே,
வேறொருவரும் இல்லை மேதினில் மீதினில்,
வேறொருவரும் இல்லை மேதினி மீதினிலே, ஆறுமுகனே உந்த நாயகனானதாலே சொல்லும் முன் வார்த்தை கேளம்.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
இனி புணர்ந்து நிற்காமல் எங்கேனும் போவதோனும் கைவரிசை செல்லாது போம்.
உனக்காகவே நான் சொல்வேன் உங்க இந்த சினமேன்,
உனக்காக நான் சொன்னேன் ஓகோ இந்த சினமே,
ஆறுமுகனே உந்த நாயகனானதாலே சொல்லும் முன் வார்த்தை கேளம்.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையா,
கொடுப்போங்கள் கோத்திரத்தில் முறையும்,
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையா, ஓட்டமா சொல்ல வந்து உமக்கென்ன அக்கறையா, கைவரிசை செல்லாது போம்.
கூட்டி எங்கள் கோத்திரத்திலும் இல்லை,
ஊட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
கோட்டிச்சி மாட்டி ஒன்னை காட்டி மனம் முடிப்பெண் சொல்லும் முன் வார்த்தைகள்.
திருட்டு முனிவரே
அறிவில்லா மடச்சிறுமியை யாரை பார்த்து கூட்டி கொடுப்பேன் என்று கூறுகிறாள். இன்று சூரியன் உதயத்திற்குள் உனக்கும் என் மாப்பிள்ளை முருகப்பெருமானுக்கும் கல்யாணத்தை நடத்தி காட்டுவேன்.
பாக்கல. ம்
இது சத்தியம்.
சத்தியம் பண்ணிட்டா நடந்துருமா? போங்க. ஆக மொத்தம் சுவாமியார் சத்தியம் பண்ணதை நான் படிக்கணும்னா நான் முருகனை திருமணம் முடிச்சுக்கிறோம்.
ஆமா ஆமா,
இருக்கட்டும் முருகா. ஆமா, இந்த இங்க வந்தது எதற்காக? முருகனை சேர்ந்து அவனோடு வாழ வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான்.
வாழ வேண்டும்ன்றக்காகத்தான்
அதனால இந்த தூங்குற ஆத்தால பாயை சுட்டிட்டு எங்க கிளம்பிட்டிய?
இடம் மாத்தி உட்கார போறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லையே, வீட்டு கிளம்புற மாதிரில இருக்கு. இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது தான். இந்த கொண்டையில பூ வச்சவங்க உட்காருங்க பேசாம.